Hey friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது let it go. நம்மளோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்ப வாழக்கூடிய விஷயங்கள் எத்தனை பேர் பிரசன்ட்லயும் ஃபியூச்சர்லயும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? சொல்ல போனா 100க்கு 90% மக்கள்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன பாஸ்ட்ல? என்னோட இறந்த காலத்துல நான் பட்ட கஷ்டங்கள், நான் பட்ட அவமானங்கள், நான் பட்ட வேதனைகள், என்னை நம்பி என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ஒருத்தவங்களை நம்பினேன், ஒருத்தவங்க மேல உயிராய் இருந்தேன், ஏன்னா அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னு அந்த வழியில நீங்க இப்பயும் உங்களோட பிரசன்ட்ல கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வழிகள் மூலமாக தான் உங்களோட பாஸ்ட் உங்க பிரசன்ட்டை உருவாக்குது. இந்த வழிகளா தான் நீங்க இருக்கிறீங்க. உங்ககிட்ட போய் நீங்க கண்ணாடி முன்னாடி நின்று உங்க மூஞ்ச பாருங்களேன், உங்களுக்கே உங்களை பார்த்து ஒரு கர்வம் இருக்கணும். அதை விட்டுட்டு நான் தோத்துட்டேன், என்னால முடியாது, நான் ஜீரோ, எனக்குன்னு இந்த வேல்யூ இல்லை அப்படின்னு உங்களை நீங்களே சொல்ற நிலைக்கு உங்களை கொண்டு வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? Because நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது நம்மளோட பாஸ்ட்ல, நம்ம பிரசன்ட்ல வாழ கிடையாது. எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம ஏத்துக்கணும். ஓகே, பாஸ்ட்டை நம்மளால மாத்தவே முடியாது, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருந்த கசப்புகள், வலி, வேதனை எல்லாத்தையுமே முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களை ஒருத்தவங்க வேண்டான்னு சொன்னாங்களா, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ன மறக்காதீங்க, நத்திங் is impossible. இந்த உலகமே சொல்லும். ஆனா நீங்க சொல்ல வேண்டியது என்னால எல்லாமே முடியும், I am possible அப்படின்னு சொல்லுங்க. எப்ப நீங்க உங்களை நீங்க நம்புனீங்களோ அப்பதான் உங்களால முடிய ஆரம்பிக்கும். பழசை நினைச்சு, வேதனை நினைச்சு, வலியை நினைச்சு, துரோகத்தை நினைச்சு உங்களை நீங்களே கெடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க பிரசன்ட் இப்படிதான் இருக்கும். பிரசன்ட் இப்படி இருக்கிறப்ப நாளைக்கு இதுதான் உங்களோட பாஸ்ட், உங்க ஃபியூச்சரும் இதே மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். நம்ம கையில பாஸ்ட்டை மாத்தவே முடியாது. நம்மளோட ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா உங்களால உங்க ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஆனா உங்களால உங்க ஃபியூச்சரை உருவாக்க முடியும். நேத்து நீங்க பண்ண தப்பு தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் அதே தப்பு நீங்க பண்ணீங்கன்னா நாளைக்கும் நீங்க அதை தான் அனுபவிப்பீங்க. ஸோ உங்களோட ஃபியூச்சரையாவது நீங்க நினைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கொண்டு வாங்க. நீங்க உங்க ஃபியூச்சர்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா பிரசன்ட்ல நீங்க சந்தோஷமா இருந்தாதான் முடியுமே. நீங்க எல்லாருமே பகவத்கீதையில கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு வேர்டு எனக்கு ரொம்ப கிருஷ்ண பரமாத்மா சொன்ன ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒருத்தன் பிற்காலத்துல சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக நிகழ்கால இன்பங்களை எல்லாமே குழி நோண்டி புதைச்சிட்டு தன்னோட வருங்காலத்துல சந்தோஷத்துக்காக போராடினானா அவனுடைய வருங்காலமும் அவன் கஷ்டத்துல தான் இருப்பான். எவன் ஒருவன் நிகழ்காலத்திலேயே சந்தோஷமா இருக்கானோ அவனுடைய வருங்காலமும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நாளை தினத்தையும் சந்தோஷமா வரவேற்பீங்க. சோ அந்த சந்தோஷம் தான் உங்களை கொண்டு வரும். இன்னைக்கு நீங்க சோகமாவோ இருந்தீங்கன்னா நாளைக்கும் உங்களுக்கு சோகமா இருக்கும். அப்ப இந்த நொடி தான் நமக்கு நிஜமானது. இந்த நொடியை நீங்க சந்தோஷமானதா மாத்துங்க. உங்களால நாளைக்கு உங்களோட ஃபியூச்சரை உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஃபியூச்சரா உங்களால முடியும். பாஸ்ட்டை விட்டு தள்ளுங்க, உங்க பாஸ்ட்டை லீவ் பண்ணுங்க. பாஸ்ட்லயே வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. இறந்த காலம் இறந்த காலமாவே இருந்துட்டு போகுது, அதை விட்டுட்டு வெளியே வாங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த பாஸ்ட் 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 ஏன்னா அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க அதெல்லாம் மாத்த முடியாது. ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்தா லைஃப் லாங் அந்த சந்தோஷத்துல உங்களால இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல சோகமான நிகழ்வுகள் மட்டும் ஏன் திரும்ப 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 நினைச்சு நினைச்சு சோகமா இருக்கிறீங்க? அதுதான் முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை திரும்ப ஏன் பேசுறீங்க? அந்த வலியை ஏன் கொண்டு வரீங்க? ஒரு விஷயம் முடிஞ்சுதா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? அடுத்து நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஒரு விஷயத்த மறக்காதீங்க, எல்லாமே வந்து ஒரு டெம்பரவரி தான். இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு டெம்பரவரி மட்டும் தான். Nothing is permanent. அதை மறக்கவே மறக்காதீங்க. எந்த நொடி எது வேணாலும் மாறலாம். இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த செகண்ட் நீங்க உங்களை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா மாத்துவீங்க. உங்களால மட்டும்தான் உங்களை மாத்த முடியும். உங்களோட ஃபியூச்சரை உங்களால மட்டும்தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். உங்களால மட்டும்தான் உங்க ஃபியூச்சரையே மாத்த முடியும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையை அவன் கெடுத்துட்டான், என் வாழ்க்கையை அவங்க ஏமாத்திட்டான், என் கூட இருந்து குழி பறிச்சுட்டான், என் பிசினஸ் பார்ட்னர் அவனை நான் நம்பினேன், அவன் என்னை ஏமாத்திட்டான், அது இதுன்னு எல்லாத்தையுமே வந்து அடுத்தவங்க மேல பழி போட்டே இருக்கிறேன். உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே இல்லை. நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? அடுத்தவங்க மேல பழி போறதை நிறுத்திட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவன் என்னை ஏமாத்தினானா நான் முட்டாளா இருந்தேன், நான் முட்டாளா இருந்தனாலதான் அவன் என்னை ஏமாத்திட்டான். சோ தப்பு யார் மேல? என் மேலதான். நான் அவனை முழுசா நம்புறதுக்கு முன்னாடி அவனை பத்தி நான் தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணுமே தெரியாதவனை நான் முழுசா நம்பினா அப்ப யார் மேல தப்பு? என் மேலதான். சோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ண தவறுகளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட லைஃப். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான். இதுல உங்க வாழ்க்கைய உங்களை தவிர யாருனாலையும் மாத்தவே முடியாது. நமக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்லதுக்கும் எல்லா கெட்டதுக்குமே நம்ம மட்டும்தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா நம்ம பிளேம் பண்ணுவோம். அதர்ஸ் பிளேம் பண்றனால என்ன கிடைக்க போகுது? ஒரு சின்ன சாட்டிஸ்பாக்சன். நம்பி என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு நம்ம அழுவோம். சோ நான் அவனை நம்பினேன், அவன் எனக்கு கொடுக்கல, அவன் நம்ப நான் கொடிசன் அனுப்ப, அவன் ஏமாட்டான், எல்லாமே ஓகே. நம்ப சொன்னது யாரு? நீங்க தான் பண்ணீங்க. நான் அந்த பொண்ணை ரொம்ப லவ் பண்ணாங்க, என்னோட உயிரையே வச்சேன், அவ என்னை வேணான்ட்டு போயிட்டா. ஓகே, உங்களை யார் உயிரையே வைக்க சொன்னது? அந்த பொண்ணோட மனநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பொண்ணு உங்களை விட்டு போறதுக்கு என்ன காரணம்? அப்ப அதுக்கு நீங்க தானே காரணம். அதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறீங்க? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பிரச்சனை என்ன, தான் மேல உள்ள தவறுகள் என்ன அப்படிங்கறத தெரியாம அந்த வலி வேதனை இருந்து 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 அதுல இருந்து வெளியே வராமே இருந்துட்டு இருக்கிறதா பிரச்சனையாவே இருக்கு. ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட வாழ்க்கைங்கிறது நம்ம கையில மட்டும்தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் உருவாக்கி ஆகணும். உங்களை நீங்க ஒரு புது மனிதரா உருவாக்குங்க. Make a new life, new மேனா இருங்க. புரிஞ்சுங்களா? பழச எல்லாம் உதறுங்க. இந்த செகண்ட் ஒரு புது பிறவி எடுங்க. என்னோட வாழ்க்கையை நான் தான் வாழுவேன், அடுத்தவன் எவனுமே என் வாழ்க்கையில தலையிட முடியாது, என் வாழ்க்கைக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு உங்களோட வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுங்க. இந்த உலகம் எவ்வளவு அழகானது அப்படின்னு அப்ப உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உலகத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு அப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்க தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்களை நீங்களே ஸ்ட்ராங்கா மாத்துங்க. தினம் தினம் நீங்க படக்கூடிய கஷ்டங்கள், வலி, அவமானங்கள் எல்லாத்தையுமே உங்களை ஸ்ட்ராங்கா மாத்துங்க. எந்த அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங் ஆகுறீங்களோ நாளைக்கு உங்களை அதுவே ஷேப் அப் பண்ண ஆரம்பிக்கும். உங்க லைஃப் ஃபியூச்சர் சூப்பரா மாற ஆரம்பிக்கும். அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா மாறணும். உங்களை நீங்க நம்ப ஆரம்பிங்க. எப்ப நீங்க உங்களை நம்புறீங்களோ அப்ப பாருங்க இந்த உலகத்தோட உண்மையான அழகு என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். வாழ உங்களுக்கே பிடிக்கும், உங்களுக்கே ஆசை வரும். என் லைஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கடா, நான் இந்த லைஃபை வாழணும்டா, எனக்கு ரொம்ப பிடிச்ச வாழ்க்கை நான் வாழணும் அப்படிங்கிற வெறி உங்களுக்கு வரும். அந்த வெறியே உங்களோட ஃபியூச்சரை அழகா மாத்த ஆரம்பிக்கும். இக்கணத்தில் வாழு அப்படின்னு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் புத்தர் கூட இதான் சொல்லிருக்காங்க. இக்கணத்துல நீங்க வாழணும் அப்படின்னா நீங்க பிரசன்ட் சந்தோஷமா அனுபவிக்கணும். அப்படி அனுபவித்தீங்கன்னா மட்டும்தான் ஃபியூச்சரும் உங்களுக்கு நினைச்ச மாதிரி அழகா மாறும். ஒவ்வொரு நொடி மட்டும்தான் நிரந்தரம். இந்த செகண்ட் உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை மட்டும் பண்ணுங்க. எனக்கு நான் டயட்ல இருக்கேன், நான் ஸ்லிம் ஆகணும், பட் எனக்கு காஃபி குடிக்கணும் ஆசையா இருக்கா, போய் காஃபி குடிங்க. காஃபி குடிச்ச பிறகு அந்த சந்தோஷத்தை அனுபவிச்ச பிறகு அடுத்து அதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை போக வைக்கிறதுக்கு என்னன்னு பார்த்து நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் நிறைய பண்ணுங்க. அவ்வளவுதான். சந்தோஷத்தையும் விட்டு கொடுக்க கூடாது, நம்ம உடல் நலத்தையும் விட்டு கொடுக்க கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் யோசிங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் எதையும் நீங்க தியாகம் பண்ணவே கூடாது. காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரவே வராதீங்க. Because அடுத்தவங்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல, சின்ன விஷயத்துல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணாலுமே அது உங்களை வாழ்நாள் முழுவதுமே உறுத்திட்டே இருக்கும். நான் காம்ப்ரமைஸ் பண்ணாலதான் என் வாழ்க்கை இருக்கு, நான் காம்ப்ரமைஸ் பண்ணாலதான் என் வாழ்க்கை அப்படி இருக்குன்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். சோ நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, let it go. நடக்கிற எல்லா விஷயங்களுமே நடந்துட்டு போட்டும் அப்படின்னு விட்டுட்டு உங்களை நம்பிட்டு நீங்க வழி போயிட்டே இருங்க, மூவ் ஆன் பண்ணுங்க. இருக்கக்கூடிய இந்த வலி வேதனைகள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உதறிட்டு போயிட்டே இருங்க. மேக் எ நியூ லைஃப் உங்களுக்காக காத்துட்டு இருக்கும். அந்த நியூ லைஃபை நீங்க தான் கிரியேட் பண்ணணும். அந்த லைஃப் உங்களோட லைஃப், உங்க வாழ்க்கை உங்க கையில மட்டும்தான் இருக்குங்கிறத மறக்காம முன்னாடி போயிட்டே இருங்க. எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண தயாரா இருங்க. எதுவா இருந்தாலும் சூரியன் மாதிரி பிரகாசமா இருங்க, சிரிப்பு முகத்தோட இருங்க, உங்களை கண்டு அடுத்தவங்க பின்வாங்குற அளவுக்கு இருங்க, தைரியத்தோட இருங்க. என்னால முடியும், எனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுங்க. உங்களை அடுத்தவங்க சாய்ஸா பார்க்க கூடாது, நீங்க தான் அடுத்தவங்கள சாய்ஸா பார்க்க ஆரம்பிக்கணும். உங்களால எல்லாமே முடியும் அப்படிங்கிற லெவல் கொண்டு வாங்க. Failure it's not a permanent, அதை மறக்கவே மறக்காதீங்க. அதே போல சக்சஸ் ஃபைனலும் கிடையாது. Because சக்சஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மேல போயிட்டே இருக்கும். அப்கிரேட் உங்களை பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய எல்லா எண்ணங்களும் உங்களோட கோல் எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப நினைக்க. Make a new dream. ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ணீங்களா, அடுத்தது another dream, another dream, another dream போயிட்டே இருங்க. வாழ்க்கை அப்பதான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் எவ்வளவு பெரிய வாழ்க்கைன்னு. யோசிங்க, நமக்கு கிடைத்த சக்தி என்னன்னு உணர ஆரம்பிக்குங்க. இந்த உலகம் முழுவதும் அன்பை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லாத்துக்கிட்டையுமே வந்து திமிரா இருக்காதீங்க. எல்லாத்துக்கிட்டையுமே வந்து உங்களோட உண்மையான அன்பை காட்டுங்க. வெகுளியா இருங்க. உங்களால என்ன கொடுக்க முடியுமோ அதை அடுத்தவங்களுக்கு கொடுங்க. உங்ககிட்டனால பணம் கொடுக்க முடியுமா, பணம் கொடுங்க. அன்பை கொடுக்க முடியுமா, அன்பை கொடுங்க. சந்தோஷம் கொடுக்க முடியும், ஸ்மைலாவது பண்ணுங்க. ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒருத்தவங்க வராங்க, ஒரு சின்ன ஒரு பேக் எடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. ஜஸ்ட் அவங்கள பார்த்து ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணுங்க, அது போதும். ரொம்ப பெருசா உதவி பண்ணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, பணம் இருக்கிறவங்க கிட்ட மனம் இருக்காது, மனம் இருக்கிறவங்க கிட்ட பணம் இருக்காது. நான் நிறைய பேரை பாக்குற வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் உதவும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால உதவ முடியல. ஏன் ரொம்ப கஷ்டப்படுறீங்க? உதவுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணத்தினால மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நேரம் டீ வாங்கி கொடுக்க முடியுமா? ஒரு டீ வாங்கி கொடுங்க, அதுவும் உதவிதான். உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. இல்லையா வீட்டுல இருந்து டீ செஞ்சு கொண்டு போய் பிளாஸ்க்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, அதுவும் உதவிதான். எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களால எல்லாத்தையுமே முடியும். எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், ஈர்ப்பு விதி எப்ப பயங்கரமா பவர்ஃபுல்லா ஒர்க் ஆகும் தெரியுங்களா? எனக்கு எனக்கு எனக்குன்னு யோசிக்கிறதை விட எனக்கு ஒரு நல்லது நடக்கிறப்ப கண்டிப்பா அதனால ஒரு 10 பேர் சேர்ந்து நல்லா இருப்பாங்க.
நான் மட்டும் சந்தோஷமா இருக்க மாட்டேன், என் கூட சேர்ந்து ஒரு 10 பேர் சந்தோஷமா இருப்பாங்க. நான் மட்டும் வாழ்க்கையில முன்னேற மாட்டேன், என் கூட சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்ந்து முன்னேற்றுவேன். நான் மட்டும் இந்த உலகத்துல பறக்க மாட்டேன், என் கூட சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்த்து நான் கூட்டு போவேன். எல்லாத்துலயுமே நான் தனித்து நிக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்காக அடுத்தவங்களுக்காக சேர்ந்து பாருங்க. உங்களை பத்தி மட்டும் யோசிக்காங்க, வெற்றி நிச்சயம். பாஸ்ட்ல வாழாதீங்க, பிரசன்ட்ல வாழ ஆரம்பிங்க. அடுத்தவங்களை பிளேம் பண்ணாதீங்க, உங்களை நீங்க நம்புங்க, எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. வலி வேதனைகள் எல்லாத்தையுமே உணர ஆரம்பிச்சு பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாவே அமையும். Bye friends.